ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே த்ரீ, டேட் வந்து சிக்ஸ் டென் டுவெண்ட்டி டூ. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கொச்சி. அதாவது நேற்று நைட்டு கரெக்டாக கொச்சி வரத்துக்கு நம்ம நைட்டு பத்து பத்தரை ஆயிடுச்சு. வந்து ரூம் தரதுக்குள்ளே பதினோரு மணி ஆயிடுச்சு. வந்து ரூம் தேடி செட் ஆகி காலையில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஏழு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு இருந்துட்டு கொச்சியோட பீச் வாக்கிங்கில் தான் வாக் போயிட்டு இருக்கிறேன். இந்த சைடு தான் பீச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா
அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் பார்க்காத, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். அதாவது இது வந்து ஃபிஷ்ஷிங் நெட்டுங்க. இந்த முறையில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க. அதாவது ஒரு இடத்துல ஃபிக்ஸ்டு பண்ணி, அதாவது கேன்டிலிவர் பீம்னாங்க இந்த டெக்னாலஜி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூங்கல் கொம்பில் நாலு சைடும் வலையை கட்டிட்டு இன்னொரு மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெயிட், அதாவது நிறைய கற்கள் கல்லை கட்டிட்டு தொங்க விட்டோம்னா இந்த சைடு ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே போயிடும். இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கல்லால் கட்டி இங்கே கரையில் கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கல்லை ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண அந்த நாலு பக்கமாக இருக்கிற மூங்கலும் நெட்டும் பார்த்தீங்கன்னா சேமாக உள்ளே போகும். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா இந்த இவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா மீன் பிடிக்கிறவங்களுக்கு எவ்வளோ வரல, இந்த மாதிரி மீன் மாட்டும் மாட்டாது அப்படின்ட்டு. அது மாதிரி உள்ளே விட்டு அதுக்கப்புறமா இன்னொரு சைடில் கல்லால் கட்டியிருக்கிற பகுதியை பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுக்கும் போது அந்த நாலு மூங்கில் கொம் கொம்புலையும் கட்டியிருக்கிற நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வருது. மேலே வந்து அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, அங்கே உள்ளே இருக்கிற மீனெல்லாம் ஒரு அண்ணா எடுத்து போட்டுருக்கிறாரு. அதாவது போட்டு சின்ன சின்ன விசைப்படகு அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் மீன் பிடிக்கிறாங்கல்ல, அது அது ஒரு மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மெத்தடு கொச்சியில். அதாவது இதை வந்து கொச்சியில் தான் நான் பார்க்குறேன். பாருங்க, நான் சொன்ன மாதிரி அந்த கல் ஒரு பக்கம் கட்டியிருக்கிறாங்க, அதை இங்கேருந்து கழட்டி விட்றாங்க. அது அப்படியே நாலு சைடு இருக்கிற மூங்கில் கொம்பும் தண்ணி உள்ளே போயிட்டு அப்புறமா இந்த சைடு கல்லை கட்டி இருக்கிறது மொத்தம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. கல் எதுக்காக கட்டிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிளாக வெயிட் இருக்கும் அப்படின்ற காரணத்தினால. அது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெட்டு உள்ளே மூழ்கிட்டு இருக்குது. அந்த வலை உள்ளே போயிட்டு கரெக்டாக இந்த குச்சி மட்டும் பார்த்தீங்கன்னா மேலே நின்றுட்டு இருக்கு.
அங்கே பாருங்க கொச்சியோட கொச்சி போர்ட்டு ஹார்பரு. அப்படியே இந்த பக்கம் பீச்சில் போயிட்டு இருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் சேமிப்பு கிடங்கு எங்கே இருக்குது, அங்கேயும் ஒரு ஷிப் இருக்குது. இந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷிப்பு அங்கேயே நின்றுட்டு இருக்குது. அங்கே மகாத்மா காந்தி பீச்சுக்கு தான் நம்ம போயிட்டே இருக்கிறோம். அப்படியே போயிட்டே இருக்கோம். சுற்றி வீடுங்கெல்லாம் பாருங்க, என்ன பயங்கரமாக இருக்குது. லெஃப்டில் வீடு, ரைட்டில் கொச்சி பீச்சு. எஸ்ஐஎஸ்எல் அப்படின்னு ஒரு ஷிப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹார்பருக்கு போயிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஷிப்பு பாருங்கள், ஃபுல்லாக ஜூம் பண்ணி கட்டுறாங்க.
எஸ்ஐஎஸ்எல் நிறைய ஷிப்பெல்லாம் அந்த சைடு நின்றுட்டு இருக்குது எண்டில். அதெல்லாம் ஏன் போகிறோன்னு தெரியல. போயிட்டு ஃபுல்லாக ஏதாவது சரக்கு கப்பல் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த கிணற்றுலேருந்து போயிட்டு எதுன்னு தெரியல.
ஹாய், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் நகர் அப்படின்ற இடத்துல கொச்சியில் ஒரு ஹோம் ஸ்டேயில் தங்கியிருக்கிறோம். அந்த ஹோம் ஸ்டே எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறோம் வாங்க. This is our home stay. ஐயோ, கேரளாவில் இருக்கிறதுனால ஐயோன்னு சொல்லக்கூடாது, எந்த அம்மி. அங்கே அப்படியே உள்ளே போகலாம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஹாய்.